சட்டப்படி சந்திப்பேன், அவதூறு பரப்பியவருக்கு பதிலடி கொடுத்த த்ரிஷா. அதிமுகவில் எம்எல்ஏவாக இருந்த வெங்கடாச்சலம் வலியுறுத்தி கேட்டதால் ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து கூவத்தூர் ரிசார்ட்டுக்கு நடிகர் கருணாஸ் த்ரிஷாவை அழைத்து வந்ததாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஏ வி ராஜி பரபரப்பு பேட்டி ஒன்றை கொடுத்துள்ளார். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த அவதூறை சட்டப்படி சந்திப்பேன் என நடிகை த்ரிஷா உறுதிபட தெரிவித்துள்ளார். கூவத்தூரில் செய்த சேட்டைகள் பற்றி அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஏ வி ராஜி பேட்டி ஒன்றை கொடுத்துள்ளார். அதில் அதிமுகவிலிருந்து ஒரு சாதாரண எம்எல்ஏவாக இருந்த வெங்கடாச்சலம் கூவத்தூரில் இருக்கும்போது தன்னுடன் பொழுதுபோக்கை கழிக்க நடிகை த்ரிஷா வேண்டும் என்று அடம்பிடித்தார். நான் கூவத்தூரில் இருக்கும் வெங்கடாச்சலத்தை பார்க்க போனேன். வெங்கடாச்சலம் மது குடிக்க மாட்டார். ஆனால் அதற்கு பதிலாக கூவத்தூரில் இருக்கும்போது நடிகை த்ரிஷா வேண்டும் என்று அடம்பிடித்தார். இது நடிகர் கருணாசுக்கும் தெரியும். எந்தெந்த எம்எல்ஏகளுக்கு எந்தெந்த நடிகை வேண்டுமோ அவர்களிடம் பேசி அவர்களை கூவத்தூருக்கு அழைத்து வந்தது கருணாசுதான். அந்த இடத்திற்கு பெரும்பாலான நடிகைகள் வந்தார்கள். அவற்றையெல்லாம் வெளிப்படையாக சொல்ல முடியாது. வெங்கடாச்சலத்துக்காக நடிகை த்ரிஷாவிடம் ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து அவரை அந்த இடத்திற்கு அழைத்து வந்தனர். நாங்கள் பார்த்ததையும் கேட்டதையும் சொல்கிறோம் என தெரிவித்தார். இந்நிலையில் நடிகர் மற்றும் இயக்குனர் சேரன் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் நடிகை த்ரிஷா மீது அவதூறு பரப்புவது ஏவிஎம் ராஜாவை கைது செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இது குறித்து நடிகர் மற்றும் இயக்குனர் சேரன் தனது எக்ஸ் பதிவில், வன்மையாக கண்டிக்கிறேன். எந்த ஒரு ஆதாரமுமின்றி பொதுவெளியில் திரைத்துறையினரை பற்றி பெயர் சொல்லி அவதூறு கிளப்பிய இவரை சட்டமும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விஷால் மற்றும் கார்த்தியை உள்ளடக்கிய நடிகர் சங்கம் இதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கும் என நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தகவல் த்ரிஷாவுக்கு சென்றுள்ள நிலையில் அவர் இது குறித்து தனது எக்ஸ் பதிவில் விளக்கம் ஒன்றை அளித்துள்ளார். அதில் கவனத்தை ஈர்ப்பதற்காக எந்த நிலைக்கும் கீழே இறங்கும் கீழ்த்தரமான மற்றும் கேவலமான மனிதர்களை மீண்டும் மீண்டும் பார்ப்பது அருவருப்பானது. உறுதியாக தேவையான மற்றும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். இனிமேல் சொல்ல வேண்டியது மற்றும் செய்ய வேண்டியது அனைத்தும் எனது வழக்கறிஞர் மூலம்தான். சட்டத்தின் துணை கொண்டு சந்திப்பேன் என்றார்.